வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. நயன்தாரா தனுஷ் பஞ்சாயத்து தான் இணையத்தில் தற்போது ட்ரெண்டிங் ஆகியுள்ளது. இதை பற்றி எல்லோருமே பேசி வருகின்றனர். மறுபக்கம் தனுஷுக்கு ஆதரவாக ஒரு சிலரும் நயன்தாராவுக்கு ஆதரவாக ஒரு சிலரும் இருக்க, சினிமா துறையில பெரும்பாலானோர் நயன்தாராவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். முக்கியமாக நடிகைகள் தொடர்ந்து அவரது பதிவுக்கு லைக் போட்டு ஸ்டோரி போட்டு ஆதரவு தெரிவிப்பதை எல்லாம் பார்க்கும்போது தனுஷ் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு, அதுவும் இவருடன் பணியாற்றிய நடிகைகள் ஆதரவு தெரிவிப்பதையெல்லாம் பார்க்கும்போது இவர் எல்லோர் வாழ்க்கையிலும் புகுந்து விளையாடி இருப்போர் போலேயே என்ற சந்தேகமும் வருகின்றது. என்னதான் நயன்தாரா தனது கோபத்தை போஸ்ட் போட்டு வெளிப்படுத்தி இருந்தாலும் அவர் பயன்படுத்திய சில வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவையாகத்தான் உள்ளது. தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் தராதரம் இல்லாமல் இப்படியா பேசுவது என்று பலர் விமர்சித்து வருகின்றனர். மறுபக்கம் தனுஷுக்கு இது தேவைதான், எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்ற கருத்துக்களும் வருகின்றது. இப்படி இருக்க நடிகைகள் நஸ்ரியா, சுருதிகாசன், அனுபமா பரமேஸ்வரன், அஞ்சு குரியன், ரியாசிபு, காயத்ரி சங்கர், அதிதி பாலன், மஞ்சிமா மோகன், பார்வதி திருவோத்து, ஐஸ்வர்யா லட்சுமி, கௌரி கிஷன் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதில் முக்கியமாக நஸ்ரியா ஏற்கனவே தனுஷ் மீது ஒரு முறை குற்றம் சாட்டியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்க நயன்தாராவின் பதிவை மேற்கோள் காட்டி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தைரியம் என்று சொல்லி தனுஷ் நயன்தாராவுடன் யாரடி நீ மோகினி படத்தில் நடித்த நடிகர் கார்த்திக் குமாரும் பாராட்டி பதிவு போட்டிருக்கிறார். இவர் தனுஷின் உயிர் நண்பராச்சு, இப்படி அவர் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவித்தார் என்று நெட்டிசன்கள் தற்போது பேசி வருகின்றனர். ஸோ இது பற்றி உங்களுடைய கணிப்பு என்ன, யார் மீது குற்றம் என்று நீங்க நினைக்கிறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.